பொதுவாக அஞ்சு அப்படிங்கிற எண் சிவபெருமானோடையும் மனிதர்களுடைய வாழ்க்கையோடையும் நெருங்கிய தொடர்புடையது. சிவபெருமானுக்குரிய மந்திரம் அஞ்சு எழுத்து நமசிவாய அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி பஞ்சபூதங்களுடைய வடிவத்தில் சிவபெருமான் காட்சி தருபவர். மனித உடல்ல இருக்கக்கூடிய ஐம்புலன்கள், ஐம்பொறிகள் இது எல்லாமே பஞ்சபூதங்களால இயக்கப்படுபவை. சிவபெருமான் கோவில் கொண்டிருக்கிற தலங்கள்ல முக்கியமானது பஞ்சபூத தலங்கள். காஞ்சிபுரம், சிதம்பரம், திருவண்ணாமலை, திருவானைக்காவல், காளஹஸ்தி. இதுல ஒவ்வொரு இடங்கள்லயுமே அந்த பஞ்சபூத தலங்கள் இருக்கு. அதுல தென்னிந்தியாவில இருக்கக்கூடிய பஞ்சபூத தலங்கள் போக முடியாதவங்க மதுரை, சென்னை அங்கேயே இருக்கக்கூடிய பஞ்சபூத தலங்களுக்கு போகலாம். அதுல சென்னையில இருக்கக்கூடிய பஞ்சபூத தலங்கள் அஞ்சு என்னென்னங்கிறத பார்க்கலாம். சென்னையில இருக்கக்கூடிய பஞ்சபூத தலங்கள்ல நிலத்துக்குரிய தலம் என்ன அப்படின்னா மின்ட் ரோட்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் கோவில். நீருக்குரிய தலம் புரசைவாக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ கங்காதீஸ்வரர் கோவில். நெருப்புக்குரிய தலம் சவுகார்பேட்டையில இருக்கக்கூடிய ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோவில். காற்றுக்கு உரிய தலம் பாரிமுனையில இருக்கக்கூடிய ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் கோவில். ஆகாயத்துக்கு உரிய தலம் சூளைமேட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் கோவில். இந்த அஞ்சு பஞ்சபூத தலங்களும் நவகிரக பரிகார தலமாகவும் விளங்குறதுனால எல்லாருமே கண்டிப்பா போயிட்டு வரணும். ஒரு நாலஞ்சு மணி நேரம் நம்ம ஒரு நாள் ஒதுக்கிட்டா போதும், உடனே உடனே போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு தான் இந்த அஞ்சு கோவில்களுமே அதற்கான தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதனால அவசியம் போயிட்டு வரணும்.